உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிமடியில் கை வைத்த விஜய். சோ இந்த ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில தான் இன்னைக்கான காணொலியை பார்க்க போறோம். அதாவது கரூர் ஸ்டாம்பிங் நடந்து முடிஞ்சிருச்சு. ஏறக்குறைய ஒரு முப்பது நாட்களாக விஜய் அவர்களிடமிருந்து எந்த விதமான அரசியல் சார்ந்த நகர்வுகளுமே இல்லை. அவங்க இன்டீரியரா நிறைய பண்ணியிருந்திருக்கலாம், ஆஹ் அவங்களுக்குள்ளேயே வந்து சில அரசியல் நகர்வுகள் பண்ணியிருந்திருக்கலாம், திட்டமிட்டிருக்கலாம். ஆனா ஒரு அபிஷியலான ஒரு அரசியல் நகர்வுகள் விஜய் அவர்கள் பக்கம் இருந்து இல்ல, கடந்த ஒரு முப்பது நாட்களாக இல்ல. சோ இந்த நிலைமையில இன்னைக்கு விஜய் அவர்கள் தான் வெளியிட்ட அறிக்கையின் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிமடியிலேயே கை வைத்திருக்கின்றார். நாம அப்படிதான் பார்க்க முடிகின்றது. சோ அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, பாமகவுடைய anbumani ramadoss அவர்களும் கூட ஒரு வகையில இந்த விஷயத்துக்கு கை கொடுத்திருக்காரு, விஜய் அவர்கள் கை கொடுத்திருக்காரு. சோ இந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிமடியில் கை வைத்த விஜய், எதற்காக இந்த ஒரு டைட்டில் நான் வச்சேன் அப்படின்னா, ஆஹ் உங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளை மையப்படுத்தி அரசியல் செய்யாத எந்த ஒரு கட்சியுமே கிடையாது இங்க. இது விவசாயிகள் அப்படின்னு சொல்லிட்டாலே அது ஒரு ரொம்ப சென்சிட்டிவான ஒரு டாபிக். சோறு போடுற விவசாயி, அவங்க சேத்துல காலை வச்சாதான் நம்ம சோத்துல காலை வைக்க முடியும். ஸோ இந்த மாதிரி பல்வேறு வகையான ஒரு சொல்லாடல்கள் எல்லாமே, வாக்கியங்கள் எல்லாமே நம்ம சமூக வலைத்தளங்கள்ல பார்த்திருப்போம். சோ இன்னைக்கு நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளை மையப்படுத்தி இங்க அரசியல் பண்ணாத நபர்களை பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு விடயத்துலதான் இன்னைக்கு விஜய் அவர்கள் கை வைத்திருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, சீமானாக இருந்தாலும் சரி, பாமகவுடைய anbumani ramadoss அவர்களாக இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் அண்ணன் திருமா அவர்களாக இருந்தாலும் சரி, விவசாயிகளை மையப்படுத்தி அரசியல் செய்யாத நபர்களே கிடையாது. சோ அந்த வகையில விஜய் அவர்கள் இன்னைக்கு விவசாயம் சார்ந்த ஒரு விடயத்தை வந்து கையில் எடுத்திருக்காரு. அதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக சமூக வலைத்தளங்களில் மாறிக்கொண்டிருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான ஒரு விவாதங்களாக போய்கொண்டிருக்கின்றது. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விவசாயி விவசாயிகள் சார்ந்த அக்கறை இருக்கு இல்லையா, அந்த அக்கறையை கேள்விக்குள்ளாக்கும் விதமாக இன்னைக்கு விஜய் அவருடைய அறிக்கை வந்து அமை அமைந்திருக்கின்றது. சோ விஜய் அவர்கள் இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அந்த அறிக்கை என்ன அப்படின்றத நம்ம லைட்டா வாட்ச் காட்டிடுவோம். இந்த அறிக்கையில எனக்கு ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன், எனக்கு அந்த அளவுக்கு பெரிய ஒரு ஈர்ப்புலாம் கிடையாது, நம்ம தான் பதிவு பண்ணிடுறேன். ஏன்னா அறிக்கை என்பது சில பல டேட்டாக்களை உள்ளடக்கிய ஒரு அறிக்கையாக இருக்க வேண்டும். பட் இருந்தாலும் விஜய் அவர்கள் இன்னைக்கு வெளியிட்ட அறிக்கை என்பது ஜஸ்ட் ஒரு ஆர்டிகல் மாதிரி தான் இருந்துச்சு. பட் அதுவே நம்ம சமூக வலைத்தளங்கள்ல மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை வந்து ஏற்படுத்தி இருக்கு. ஸோ அந்த அறிக்கையில நான் ஸ்டார்டிங்ல விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, அந்த தலைப்பு மட்டும் என்னன்றதை நான் வாசிடுறேன். அதாவது தொடர்மழையால் நெல்மணிகள் வீணாகி முளைத்ததை போல மக்கள் விரோத திமுக ஆட்சிக்கு எதிரான தொடர் எதிர்ப்பு முளைத்து வளர்ந்து செழித்து ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்ப போவது உறுதி. அதாவது தொடர் மழையின் மூலமாக எப்படி நெல் மூட்டைகள்லாம் முளைச்சி இருக்குதோ அதை மாதிரி அந்த அது மாதிரி ஆஹ் இன்னைக்கு இருக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியின் மீது மக்கள் மத்தியில மிகப்பெரிய வெறுப்புகள் முளைத்துள்ளது. அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்து விரைவில் வீட்டுக்கு போக போகின்றது அப்படின்னு சொல்லி அந்த தலைப்புலதான் அறிக்கை விட்டிருக்காரு. நிறைய விடயங்களை வந்து எழுதியிருக்கிறாரு. ஆனா டேட்டாக்கள் இல்லை, அதை நான் பதிவு பண்றேன். அதனாலதான் எனக்கு இந்த இந்த அறிக்கை லேசா ஒரு அதிருப்தி இருக்கு அப்படின்னு சொன்னேன். அந்த அறிக்கையில நிறைய இடங்கள்ல விஜய் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை கூறி இருக்கின்றார். பட் அந்த அறிக்கையில பர்டிகுலரா ஒரு விடயம் வந்து எனக்கு ரொம்ப ஒரு வேலிடான ஒரு பாயிண்ட் மாதிரி எனக்கு தோணுச்சு. அதாவது இப்ப உதாரணத்துக்கு ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த வருடத்துல வந்து மழை வந்து நல்லா பயங்கரமா பெய்யுது. அப்ப அந்த மழையின் மூலமாக என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுகின்றது என்பதனை கண்டறிந்து அடுத்த வருடம் அதே பாதிப்புகள் வரக்கூடாது என்ற காரணத்திற்காக களமாடுவதற்கு பெயர் தான் ஒரு சிறப்பான ஒரு ஆட்சியாக இருக்க முடியும். சோ விஜய் அவர்கள் இதை தான் இங்க மென்ஷன் பண்றாரு. அதாவது போன வருஷமே ஆஹ் மழையில இந்த நெல் மூடைகள் நனைந்து முளைத்த காட்சிகள் எல்லாமே நம்ம பார்த்தோம். அப்ப போன வருஷமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் இதன் மூலமாக பாடம் கற்றிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் பாடம் கற்பிக்காமல், சாரி பாடம் கற்றுக்கொள்ளாமல் இன்று மறுபடியும் இந்த நெல் மூட்டைகளை மழையில் நனைய வைத்து முளைக்க வைத்துள்ளார்கள். அவர்கள் பாடம் கற்றுக்கொள்ளவே இல்லை. விவசாயிகள் சார்ந்து அவர்கள் எந்த விதமான ஒரு அக்கறையையும் மேற்கொள்ளவில்லை அப்படின்ற மாதிரி அந்த ஒரு டவுன்ல என்ன பண்ணிருக்காருன்னா விஜய் அவர்கள் வந்து அறிக்கை வந்து விட்டுருக்காரு. இதுல நமக்கும் கூட ஒரு உடன்பாடுகள் இருக்குது. ஏன்னா போன வருஷமே அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா லேர்ன் பண்ணியிருந்திருக்கணும். ஒவ்வொரு வருஷமே நம்ம லேர்ன் பண்றதானே. ஆஹ் இன்னைக்கு வந்து ஒரு போதாமைகள் இருக்கும், இந்த போதாமையை நம்ம அடுத்த வருஷம் சரி பண்ணிடணும், அடுத்த வருஷம் ஒரு போதாம் புது போதாமைகள் வரும், அதை நம்ம அதுக்கு அடுத்த வருஷம் சரி பண்ணணும். சோ இந்த மாதிரி ஒரு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் போன வருடமே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்திருக்கின்றது, அதை சரி செய்யவில்லை அப்படின்றத நம்ம விஜய் அவர்கள் என்ன பண்ணிருக்காருன்னா ஒரு தரவுல வந்து பதிவு பண்ணியிருக்காரு. சரி, இது மக்கள் மத்தியில எப்படி ஒரு இம்பாக்ட் ஆகும், அதை நம்ம விவாதம் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. விஜய் வந்து ஜஸ்ட் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டு போயிட்டாரு. இந்த அறிக்கை மக்கள் மத்தியில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி விடுமா, இல்ல நீங்க சொன்ன மாதிரி திமுகவுடைய அடிமடியில் கை வைத்த விஜய் அந்த ஒரு வாசகத்துக்கு ஏத்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குறிப்பாக விவசாயிகளுடைய வாக்கு வங்கிகளை இது பாதித்து விடுமா அப்படின்ற மாதிரி கண்ணோட்டத்தில் நம்ம விவாதம் பண்ண வேண்டிய தேவைகள் இருக்குது. விவசாயிகள் மத்தியில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள் பாதிக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நம்மள பாதிக்கும். அது விஜய் அறிக்கை விட்டது மூலமா பாதிக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா விஜய் அறிக்கை விட்டது மூலமாக தான் கண்டிப்பா பாதிப்படையும். ஏன்னா இது நம்ம ரொம்ப நுட்பமா புரிந்து கொள்ள வேண்டிய தேவைகள் இருக்கு. விஜய் வந்து ஒரு ஒரு அவர் வந்து ஒரு மாஸ் மீடியா.
விஜய் வந்து ஒரு மாஸ் மீடியா. விஜய் வந்து ஒரு செய்தி கண்டென்ட்டோட சொன்னாலும் சரி, கண்டென்ட் இல்லாம சொன்னாலும் சரி, அது மக்கள் மத்தியில ரொம்ப ஈஸியா வந்து ரீச் ஆகும். இந்த ஃபேக்டை நம்ம எல்லாரும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இன்னைக்கு நீங்க சோசியல் மீடியா திறந்தீங்க, யூடியூப் திறந்தீங்க அப்படின்னா விஜய் அவருடைய முகம் இல்லாத எந்த ஒரு சேனலுடைய தம்ப்லைனையும் நீங்க பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நீங்க மிகப்பெரிய ஒரு டிபேட்டுகளை விஜய் அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றார். ஒட்டுமொத்த மீடியாக்களையும் அவர் கைப்பற்றி வச்சிருக்காரு. அவருடைய டாபிக் இல்லாம இன்னைக்கு எந்த ஒரு விவாதங்களையும் நீங்க பார்க்க முடியாது. இது ஃபேக்ட். கரூர் ஸ்டாம்பிங் நடந்து முடிந்ததற்கு பின்பாக ஏறக்குறைய முப்பது நாட்களாக விஜய் எதுவுமே பேசல. ஆனா இன்னைக்கு இருக்க ஒட்டுமொத்த மீடியாக்களும் யாரை பத்தி பேசி இருந்தாங்க? விஜயை பத்தி மட்டும்தான் அனுதினமும் பேசி கொண்டிருந்தார்கள். பாஜக போயிருவாரா, அதிமுக போயிருவாரா, விசிக போயிருவாரா, இல்ல வந்து புதிய ஒரு கூட்டணி அமைப்பாரா, காங்கிரஸ் போகுமா போகாதா, இந்த மாதிரி விஜய் அவர்கள் சம்பந்தமான விவாதங்கள் தொடர்ச்சியா ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. சோ அந்த வகையில விஜய் வந்து கண்டென்ட்டோட ஒரு செய்தி சொன்னாலும் சரி, கண்டென்ட் இல்லாம ஒரு செய்தி சொன்னாலும் சரி, அது மக்கள் மத்தியில ஈஸியா வந்து ரீச் ஆகும், ஈஸியா ரீச் ஆகும். அப்ப மக்கள் மத்தியில ஈஸியா விஜய் வெளியிட்ட இந்த அறிக்கை போய் சேருகின்ற பொழுது மக்கள் அதிகமா விவாதங்கள் பண்ண ஆரம்பிப்பாங்க. என்னப்பா விஜய் வந்து இந்த மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, இந்த மாதிரி தஞ்சாவூர்ல இருக்கிற நெல் மூட்டைகள் எல்லாமே முளைச்சு போச்சாம்ல முளைச்சு போச்சாம்ல அது திமுக வந்து கண்டுகொள்ளலையாம்ல, என்னப்பா இது அப்படின்ற மாதிரி அந்த மக்கள் மத்தியில டிபேட்டுகள் உருவாக கூடும், கண்டிப்பா உருவாகும். ஏன்னா இன்னைக்கு ஒட்டுமொத்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட கட்சியினுடைய கட்டுப்பாட்டுல போய் கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி இங்க இருக்கிற சில மூத்த ஊடகவியலாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு விஜய் அவருடைய அவங்களுடைய I T wing team இருக்கு இல்லையா, அந்த டீம் என்ன பண்றாங்க, சோசியல் மீடியால ஒட்டுமொத்தமாக அந்த ஸ்பேஸ் எல்லாத்தையுமே வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்துல விஜய் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு அறிக்கை வெளியிடுகின்ற பொழுது, அது கண்டென்ட் இருந்தாலும் சரி கண்டென்ட் இல்லை என்றாலும் கூட ஒரு அறிக்கை வெளியிடுகின்ற பொழுது அவருடைய ஒவ்வொரு மூவுமே இங்க வந்து வாட்சபிள் மூவ், அதை எல்லாருமே உற்று நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்துல விவசாயிகள் மத்தியில ஒரு மிகப்பெரிய அதிருப்திகள் உண்டாகுமா அப்படின்னா உண்டாகும், கண்டிப்பா உண்டாகும். ஏன்னா விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய மாஸ் மீடியா, இந்த இம்பாக்ட் வந்து மக்கள் மத்தியில இருக்கும். ஒண்ணும் கிடையாதுங்க. இன்னைக்கு நீங்க ஜஸ்ட் ஒரு யூடியூப் எடுத்துங்களேன், எடுத்து விஜய் சாங்ஸ்ன்னு போடுங்க, விஜயுடைய பாடல்கள் மட்டும் வராது, விஜய் சார்ந்த அரசியல் நிகழ்வுகளும் கூட சஜஷன்ல காட்டும். இங்க அதுதான் மேட்ரே. அப்ப சாதாரண எவனாச்சும் ஒருத்தன் விஜய் பாட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டு யூடியூப்ல போய் சர்ச் பண்ணாலும் கூட விஜயுடைய அரசியல் சார்ந்த அந்த தரவுகள் அவன் முன்னாடி போய் நிற்கும். அப்ப அவனும் இந்த செய்தியை பார்ப்பதற்கு நிர்பந்தத்துக்கு உள்ளாக்கப்படுவான். ஏன்னா இன்னைக்கு ஒட்டுமொத்த மீடியாக்களுமே வந்து விஜய் தான் ஃபோக்கஸ் பண்றாங்க. அப்படி பட்சத்துல விஜய் வந்து கண்டென்ட்டோட சொன்னாலும் சரி, கண்டென்ட் இல்லாம சொன்னாலும் சரி, அறிக்கை விட்டாலும் கூட அது மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு டிபேட்டை வந்து உருவாக்கும், மக்கள் மத்தியில மிகப்பெரிய அதிருப்திகளை உருவாக்கும். விஜய் யாரை ஸ்ட்ரைக் பண்ணி பேசுறாரு அப்படின்னா அந்த கட்சி விவாதத்துக்கு உட்படுத்தப்படும் இங்க மக்கள் மத்தியில. இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. சோ மக்கள் மத்தியில இந்த விஜயுடைய அறிக்கை என்பது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. சரி, இந்த வீடியோவுடைய தம்ப்லைன்ல கை கொடுத்த அன்புமணி அவர்களுடைய அறிக்கை அப்படின்ற மாதிரி நான் ஒரு லைன் போட்டிருக்கீங்க இல்லையா, அதற்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது இரண்டு நாட்களுக்கு முன்பாக anbumani ramadoss அவர்கள் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கார். இன்னைக்கு விஜய் அவர்கள் வெளியிட்ட இந்த அறிக்கையின் மூலமாக anbumani ramadoss அவர்களுடைய அறிக்கையும் கூட பேசுபொருளாக மாறிக்கொண்டிருக்கின்றது. ஸோ anbumani ramadoss அவர்கள் என்ன அறிக்கை விட்டுருக்காரு அப்படின்றத சொல்லிடுவோம். உள்ளபடியே நல்ல அறிக்கை வெளியிட்டிருக்காரு, தரவுகளோட வெளியிட்டிருக்காரு. அந்த தரவுகள் நம்ம மக்கள் மன்றத்துல முன்னாடி வைக்க வேண்டிய கடமை வந்து நமக்கு இருக்குது. anbumani ramadoss அவருடைய கட்சியுடைய நிலைப்பாடு சம்பந்தமாக நமக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கின்றது. பட் இருந்தாலும் விவசாயம் சார்ந்த ஒரு அறிக்கை வெளியிடு வெளியிடுகின்ற பொழுது அந்த அறிக்கை நம்ம மக்கள் மன்றத்துல சொல்ல வேண்டிய கடமை நமக்கு வந்து இருக்கு. சரி, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக காவிரி நதிநீர் மூலமாக பாசனம் விவசாயம் பண்ணுகின்ற அந்த பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதியில ஒரு ஏக்கருக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு டன் நெல் வந்து கிடைக்கும். அப்ப அந்த பகுதியில மொத்தமாக எத்தனை லட்சம் ஏக்கர் இருக்குன்னு பார்த்தோம்னா ஆறு புள்ளி ஐம்பது லட்சம் ஏக்கர் வந்து இருக்குது. அந்த ஏக்கர்ல வந்து நெல் வந்து விவசாயம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அப்ப அதன் மூலமாக கிடைக்க வேண்டிய அந்த பயிர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவுன்னு பார்த்தோம்னா பதினாறு புள்ளி இருபத்தைந்து லட்சம் டன் வந்து நமக்கு வந்து கிடைக்குது. அப்ப இந்த பதினாறு புள்ளி இருபத்தைந்து லட்சம் டன் நெல் இருக்கு இல்லையா, இந்த நெல் மூடைகள் எல்லாத்தையும் கொண்டு போய் குடோன்ல கொண்டு போய் போடணும். அப்ப நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் அந்த குடோன்கள்ல அந்த நெல்லை போய் கொள்முதல் பண்ணி என்ன பண்ணணும், உள்ள வந்து சேகரிச்சு வச்சுக்கணும். அப்ப நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக தொள்ளாயிரத்தி பதினாலு நேரடி கொள்முதல் நிலையங்கள் வந்து இருக்குது. தொள்ளாயிரத்தி பதினாலு நேரடி கொள்முதல் நிலையங்கள். அப்ப செப்டம்பர் ஒன்னாம் தேதியிலே வந்து அறுவடை வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப செப்டம்பர் ஒன்னாம் தேதியில இருந்து இந்த தீபாவளி இருக்கு இல்லையா, இந்த தீபாவளி வரைக்கும் ஏறக்குறைய வந்து ஒரு ஐம்பது நாட்கள். அப்ப ஐம்பது நாட்கள்ல ஒரு நாளைக்கு நாற்பது டன்னு அப்படி நாற்பது டன்னை வந்து அந்த போய் நேரடி கொள்முதல் நிலையங்கள்ல போய் நம்ம சேகர் சேர்த்திருந்தோம் அப்படின்னா மொத்தமாக இந்நேரத்துக்கு பதினெட்டு லட்சம் டன்னை வந்து உள்ள கொண்டு போய் சேர்த்து இருந்திருக்கலாம். எப்ப செப்டம்பர் ஒன்னாம் தேதியில இருந்து தீபாவளி வரைக்கும் மொத்தமாக ஐம்பது நாட்கள். இந்த ஐம்பது நாட்கள்ல ஒரு நாளைக்கு ஆயிரம் மூடை நாற்பது டன் அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஐம்பது இன்ட்டு நாற்பது டன் போட்டு பாத்தீங்கன்னா பதினெட்டு லட்சம் டன்னை வந்து நேரடி கொள்முதல் நிலையங்கள் மூலமாக நம்ம அரசாங்கமே அந்த அந்த நெல் எல்லாத்தையுமே வந்து எடுத்துருக்கலாம். ஆனா இது நாள் வரைக்கும் மொத்தமாக ஐந்து புள்ளி அறுபத்தாறு லட்சம் டன்னு மட்டும்தான் கொள்முதல் செய்திருக்கின்றார்கள். சோ இதை தாங்க anbumani ramadoss அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்கிறாரு. அப்ப விவசாயிகள் விவசாயம் பண்ணுகின்ற அந்த நெல் மூடைகள் எல்லாமே இருக்கு இல்லையா, அந்த நெல் மூடைகள் எல்லாத்தையுமே கொண்டு போய் சேர்ப்பதற்கு பாசிபிலிட்டிஸ் இருந்த போதிலும் கூட இந்த அரசு எந்திரங்கள் சரியாக செயல்படவில்லை அப்படின்னு சொல்லி anbumani ramadoss அவர்கள் முழு தரவுகளோட ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. நம்ம வந்து கண்டிப்பான முறை பாராட்டி தான் ஆகணும். நாங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சு தான் பேசுறேன். ரொம்ப ஒரு அருமையான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. ஆஹ் anbumani ramadoss அவருடைய அந்த கட்சியின் மீது நமக்கு ஆயிரத்தெட்டு முரண்பாடுகள் வந்து இருக்குது, மாற்றுக்கிறது கிடையாது. பட் இருந்தாலும் விவசாயிகள் சார்ந்து ஒரு அறிக்கையை இவ்வளவு டேட்டாக்களோட வெளியிட்டிருக்கிறார் அப்படின்னா நம்ம உள்ளபடியே பாராட்டி தான் ஆகணும். இந்த தரவுகளை நம்ம மக்கள் மன்றத்துல முன்னாடி வச்சுதான் ஆகணும். நம்ம இங்க உட்காந்துட்டு ஆயிரம் விடயங்கள் வந்து பேசலாம். இங்க இருக்கிற மீடியாக்கள் எல்லாத்தையுமே வந்து கைப்பற்றி வைத்துக் கொண்டு எதை மக்கள்கிட்ட செய்திகளாக சொல்லணும், எதை செய்திகளாக சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி திட்டமிடப்பட்டு ஒரு நரேட்டிவ்கள் நம்ம உருவாக்கலாம். பட் இருந்தாலும் தஞ்சாவூர் பகுதியில வாழுகின்ற விவசாயிகள் இருக்கு இல்லையா, அந்த விவசாயிகளுக்கு தான் அந்த மக்களுடைய வேதனைகள் என்னவென்று தெரியும். ரத்தம் சிந்தி வியர்வை சிந்தி இவ்வளவு நெல்முடைகள் வந்து விவசாயங்கள் விவசாயம் பண்ணி அந்த நெல்முடைகள் எல்லாமே ரோட்டு ஓரத்துல முளைச்சு கிடக்கிறப்ப அவங்களுடைய மனநிலைகள் எந்த அளவுக்கு இருக்கும் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஸோ இதெல்லாமே கன்சிடர் பண்ணி தான் நம்ம anbumani ramadoss அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. உள்ளபடி அவருக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். ஸோ விஜய் அவர்கள் இன்னைக்கு அறிக்கை வெளியிட்டார் இல்லையா, இந்த அறிக்கையோட சேர்த்து anbumani ramadoss அவர்களுடைய அறிக்கை அறிக்கையும் கூட வைரலாகி கொண்டிருக்கின்றது. விஜய் அவர்கள் வெளியிட்ட அறிக்கை என்பது டேட்டாக்கள் இல்லாத ஒரு ஆர்டிகல் மாதிரி தான் அவர் வெளியிட்டாரு. அவருடைய அறிக்கை நம்ம ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அந்த அறிக்கையில் நமக்கு வந்து மாற்று கருத்து இருக்கு, நிறைய டேட்டாக்கள் சேர்த்து இருந்திருக்கலாம். ஆனா சேர்த்தாலும் கூட இங்க இருக்கிற நரேட்டிவ் செட்டர்ஸ் வந்து விஜய் எந்த அளவுக்கு வந்து ஒரு கீழ்த்தனமா உனக்கு ஒண்ணுமே தெரியல அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணுவாங்கன்றது நமக்கு தெரியும். அதனால அவர் பொத்தாம் பொதுவா கூட விட்டுருந்துருக்கலாம், ஓகேவா. பட் அவரு அவர் அந்த அறிக்கையை வெளியிட்டிருந்தாலும் கூட anbumani ramadoss ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த அறிக்கை விட்டுருக்காரு. ஆனா அந்த அறிக்கை வந்து அன்புமணி ராமதாஸோடைய அறிக்கை வந்து வைரல் ஆகல. ஆனா இன்னைக்கு விஜய் அவர்கள் அறிக்கை வெளியிட்டதன் மூலமாக அந்த அறிக்கையும் அன்புமணி ராமதாஸுடைய அறிக்கையும் சேர்த்து வைரலாகி கொண்டிருக்கின்றது. ஸோ மக்களுக்கு செய்திகள் தெரியட்டும், அரசாங்க எந்திரங்கள் வந்து சரியா ஒர்க் ஆகட்டும், அதற்காக தான் இந்த காணொலி. ஸோ விவசாயிகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்யும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.